ஒரே நாட்டில் இரண்டு கண்டங்கள் உள்ள நாடு எது ஆப்ஷன் ஏ சீனா ஆப்ஷன் பி இந்தியா ஆப்ஷன் சி ரஷ்யா ஆப்ஷன் டி ஜப்பான் ஆன்சர் ஆப்ஷன் சி ரஷ்யா உலகத்தில் மிக சிறிய நாடு எது ஆப்ஷன் ஏ மொனாக்கோ ஆப்ஷன் பி மாலத்தீவு ஆப்ஷன் சி சிங்கப்பூர் ஆப்ஷன் டி வர்டிகல் சிட்டி ஆன்சர் ஆப்ஷன் டி வர்டிகன் சிட்டி பல ஆண்டுகளாக மழையை பெய்யாத இடம் இது? ஆப்ஷன் ஏ சஹாரா பாலைவனம் ஆப்ஷன் பி கோபி பாலைவனம் ஆப்ஷன் சி அட்டகாமா பாலைவனம் ஆப்ஷன் டி தார் பாலைவனம்சர் ஆப்ஷன் சி அட்டகாமா பலைவனம் தேசிய கொடி சதுர வடிவில் இல்லாத ஒரே நாடு எதாவது ஆப்ஷன் ஏ ஜப்பான் ஆப்ஷன் பி சுவிட்சர்லாந்து ஆப்ஷன் டி நேபாள் ஆப்ஷன் டி பூட்டான் ஆன்சர் ஆப்ஷன் சி நேபாளம் ஒரே நாளில் அதிக சூரிய ஒளி பெறும் நாடு எது ஆப்ஷன் ஏ ஃபின்லாந்து ஆப்ஷன் பி ஸ்வீடன் ஆப்ஷன் சி நார்வே ஆப்ஷன் டி ஐஸ்லாண்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நார்வே காகித நாணயம் இல்லாத நாடு எது ஆப்ஷன் ஏ சிங்கப்பூர் ஆப்ஷன் பி மொனாக்கோ ஆப்ஷன் சி ஜப்பான் ஆப்ஷன் டி கத்தார் ஆப்ஷன் பி மொனாக்கோ இந்த நாளை ஆண்டிற்கு ஒரு முறை கூட கொண்டாடாத மக்களும் மனிதர்கள் வாடும் நாடு எது ஆப்ஷன் ஏ சீனா ஆப்ஷன் பி ஜப்பான் ஆப்ஷன் சி தென்கொரியா ஆப்ஷன் டி வியட்நாம் ஆப்ஷன் சி ஒரு நகரமே ஒரு நாடாக இருக்கும் நாடு எது ஆப்ஷன் ஏ சிங்கப்பூர் ஆப்ஷன் பி ஹாங்காங் ஆப்ஷன் சி மொனாக்கோ ஆப்ஷன் வர்த்திகன் சிட்டி ஆன்சர் ஆப்ஷன் டி வர்த்திகன் சிட்டி ஒரே நாட்டில் இரண்டு தலைநகரங்கள் உள்ள நாடு எது ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா ஆப்ஷன் டி போலாந்து ஆப்ஷன் சி பிரான்ஸ் ஆப்ஷன் டி ஜெர்மனி ஆன்சர் ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா ஒரே நாட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தீவுகள் உள்ள நாடு எது ஆப்ஷன் ஏ பிலிப்பைன்ஸ் ஆப்ஷன் பி ஜப்பான் ஆப்ஷன் டி இந்தோனேஷியா ஆப்ஷன் டி மாரத்தீவ் ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தோனேஷியா